எதுன்னு தெரிஞ்சிருந்தா தானே வர வேண்டியது எதுன்னு புரியும். இன்னார் மூடன். அஸ்ருதச்ச சமுன்னத்தா தரித்ரச்ச மகாமனாக அர்த்தாஞ்ச அகர்மணா பிரேப்சுகு மூட இத்யுச்சதே புதைஹி. பண்டிதர்கள் இவனை பார்த்து மூடன்னு சொல்லுகிறார்கள். அஸ்ருதச்ச, யாரொருத்தன் கேள்வி செல்வம் இல்லாதவனோ அவன் மூடன். நிறைய கேட்டு காட்டா நமக்கு எத்தனை படிச்சிருந்தாலும் அறிவு வளராது. நல்லோர்களிடத்தே கற்றோர்களிடத்தே அடிக்கடி கேட்டுக்கொள்ள வேண்டும். பகுஸ்ருதானாம் விருத்தானாம் பிராமணானாம் உபாசிதான்னு வால்மீகி ராமாயண ஸ்லோகம். ராமன அரண்மனையில காணுமே, எங்க போயிருப்பனோன்னா எங்கேயான ஒரு காட்டுல ஒரு ரிஷி ஆசிரமத்துல அவர் காலில் விழுந்து கிடப்பனான். எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி அவர் போய் இந்த மாதிரி ரிஷிகிட்ட ஒண்ணுமில்லாத ஒரு ரிஷிகிட்ட கிடக்கிறாருன்னா எத்தனை விஷயங்கள் அவர்கிட்டேருந்து நமக்கு கிடைக்குமோ. இதுக்குன்னே ஒரு ஒரு ரிஷியா தேடிண்டு போனான் இல்லையோ. 14 ஆண்டுகள் ராமன் காட்டுல சாதிச்ச ஒன்னே ஒண்ணு என்னதுன்னால், சரபங்காசிரமத்துக்கு போய், அடுத்து சுதீக்ஷ்ணாசிரமத்துக்கு போய், அகஸ்தியாசிரமத்துக்கு போய், பரத்வாஜ ஆசிரமத்துக்கு போய் அவரவர்கள் சொன்ன நல்லதத்தனையும் கேட்டுண்டான் இல்லையோ. ராமனுக்கா இன்னொருத்தர் சொல்லி கேட்டுக்கணும், அவன் அப்படி நினைக்கலையே. யாரா இருந்தாலும் பெரியோர் பேச விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலே அஸ்ருதன் கேட்காதவனா இருந்தாலே கல்வி கேள்வி வராது, அவன் மூடன். சமுன்னத்தா கேட்காமலே தன்னை ரொம்ப கர்வமா நான் தான் உயர்ந்தவன் நினைச்சுட்டான் இல்லையோ, மூடன். தரித்ரச்ச மகாமனாக, கையில சல்லி காசு இல்லை, ஆனால் 18 மாடி கட்டடம் கட்ட ஆசை, எது தேவையே இல்லாத ஆசையோ அதை பட்டு இருக்கானோ இல்லையோ, அப்படி இருக்கிறவன் மூடன். அர்த்தாஞ்ச அகர்மணா பிரேப்சுகு, ஒரு முயற்சி எடுக்காம எனக்கு இது கிடைச்சுடனும் மட்டும் ஆசைப்பட்டு இருக்கானோ இல்லையோ, அவன் மூட இத்யுச்சதே. அடுத்து சமர்த்தம் யஹா பரித்யஜ்ய பரார்த்தம் அனுதிஷ்டதி மித்யாச்சரதி மித்ரார்த்தே யஷ்ச மூடஹா ச உச்சதே. இவன் மூடன், தனக்குன்னு இருக்கிற செயலை விட்டுட்டு எப்பவும் புறத்தியார செயலை செய்யறதே நல்லதுன்னு நினைச்சிருக்கானோ இல்லையோ. இப்ப நாம ஒரு படிப்பு படிச்சிருப்போம், நம்ம வைத்தியத்துக்கு படிச்சிருக்கோம், வைத்தியர் பலகை போட்டாச்சு, வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு நாள் 2 பேர் வருவா, ஒரு நாள் 3 பேர் வருவா, ஒரு நாள் ஆள் வராம கூட இருக்கும். உடனே இவர் நினைப்பார் வக்கீலுக்கு படிச்சிருக்கலாம் அப்படின்னு ஆரம்பிப்போம். ஒழுங்கா வக்கீலுக்கு படிச்சுன்னு வேலை பார்த்துட்டு இருப்போம். இது என்னத்துக்கு, கணக்காளராக எழுதியிருந்தா கையெழுத்து போட்டு காசு வாங்கிட்டு போயிருக்கலாம். இது போய் போய் எல்லா இடத்துலையும் சத்தம் போட்ட இருக்கே, இது தனக்கு இருக்கிறத விட்டுட்டு அக்கறை பச்சைனே பார்த்துட்டு இருக்காங்க இல்லையோ. அது இல்லாமல் தன் தொழிலில் முயற்சி எடுக்க பார்க்க வேண்டும். நீங்க எந்த தொழிலை வேணா செய்யுங்க. இந்த இடத்துல முக்கியமாக எதை எதை வச்சுட்டு இருக்கோம், அது சர்க்கரையாக இருக்கட்டும், அது துணியாக இருக்கட்டும், அது வேற ஏதான ஒரு யந்திரம் பண்ணுகிற தொழிலாக இருக்கட்டும், இந்த ஊரில் இதெல்லாம் அதிகம். இந்த ஒரு ஒரு தொழிலில் இருக்கிற வாழையும் கேட்டுன்னா இந்த தொழிலில் இருக்கிற கஷ்டம் அதுக்கு கிடையாதுன்னா, அது ரொம்ப சுலபமான தொழில், ஏதோ பண்ணா போரும் கிடைச்சிரும்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருப்பா.
இது கடைசியில் அவருக்குன்னு எந்த தொழில் ஏற்பட்டதோ அதுல முன்னேறத்துக்கு தான் வழி பார்க்கணுமே தவிர இதை விட்டுட்டு இன்னொன்னு இன்னொன்னு போயிட்டு இருந்தால் நமக்கு முதல்ல அது தெரியாது, பழக்கம் இல்லாதது. முதல் நாள்ல இருந்து எனக்கு இது தெரியுங்கிறத ஸ்தாபிச்சுட்டாகணும். இதை விட இருக்கிற தொழில் மேல். ஆகையாலே நாம் எது நமக்குன்னு உள்ளதோ அதை செய்வதிலே ஆசையுடன் இருக்க வேண்டும். அடுத்து மித்யாச்சரதி மித்ரார்த்தே, நண்பனுக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணிட்டான்னால் அவனை கண்ணன் ஒரு நாளும் மன்னிப்பதில்லை. நமக்கு வேண்டியவன் உறவினன் நண்பன் இருந்துட்டால் அவனுக்கு துரோகம் நினைக்காத திருதராஷ்டிரா, உன் பிள்ளைகளுக்கும் உனக்கும் பெருங்குற்றம் எது தெரியுமா? கண்ணனாலே இப்படி விரும்பப்படுகிற பாண்டவர்களுக்கு போய் உரிமை படைத்த நாட்டை இல்லேன்னு சொல்றாய்ப்பார். நான் சொன்ன மற்ற எல்லா நீதியும் இருக்கட்டும், கண்ணனுடைய கோபத்துக்கு ஆளாகாதே, அது ஒரு நாளும் உன்னை சரிவர வாழ விடாது. மித்திர துரோகமோ பந்துக்களிடத்துல துரோகமோ செய்யாதே, என்ன துரோகம் கூடாதென்னு எச்ச மூடா ச உச்சதே, அவன் மூடன். அகாமான் காமயதி யஹ் காமயானான் பரித்யஜேத் பலவந்தஞ்ச யோத்வேஷ்டி. யாரொருத்தன் தன்னை விட பலசாலியினிடத்திலே பகம பாராட்டுறானோ அவன் பெரிய மூடன். நமக்கு சமமான வாழ்க்கையோ நமக்கு கீழ வாழையோ கூட பகைவனா வச்சுக்கலாமே தவிர, இப்ப நான் இருக்கேன், மிகப்பெரியவன் ராவணன், நான் ராவணனோட துவந்த யுத்தம் பண்ணலாமா அப்படின்னு நான் நினைச்சேன்னு வச்சுங்கோ, நினைச்ச வேகத்துல அவன் மூச்சு விட்டா நான் தரையோட விட்டுட்டு போறேன். இப்படி இருக்கிறச்சு அவரோட போய் பகமைன்னு வச்சிருந்தால் கடைசியில வாழ்க்கை முழுக்க பயந்தே தான் கழிக்கணும். அதனால நம்ம விட பலவான்களிடத்திலே பகமை பாராட்டவே கூடாது. என்ன செய்யலாம்? வேதாந்த தேசிகன் ஒரு இடத்துல தெரிவித்தார், அபன்ஹோதும் அனுகர்த்தும் அதிவர்த்தித்தும் ந சக்கியதே. சூரியனை பார்க்கிறோம், அவனை தாண்டி பட முடியுமோ? முடியாது. அவர் ஒளியை மறைச்சுள்ளாமா? முடியாது. அவர் அழிச்சுள்ளாமா? முடியாது. பின் என்ன பண்ணலான்னார், சூரியனை பார்த்து நண்பன்னு சொல்லிக்கோன்னுட்டார். எது ஒருத்தங்கிட்ட ஒண்ணுமே நடக்காதோ அவனிடத்துல கையை குலுக்கிட்டு கையை கூப்பிட்டு ரொம்ப நாளா உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சிருந்தேன், இன்னைக்கு தான் வாய்ப்பு கிடைக்குதுன்னு நகர்ந்துடுறது நல்லது. அதை விட்டுட்டு தேவையில்லாத அவரிடத்துல நாம சண்டை போட போனால் வாலியனிடத்திலே ராவணன் பட்டபாடுதான் பட வேண்டி வரும். அமித்ரம் குருதே மித்ரம் மித்ரன் துவேஷ்டி ஹினஸ்திச்ச. யாரொருத்தன் நண்பனாக தகாதவனோ அவனை நண்பன் ஆக்கினுட்டாலோ அல்லது மித்திரனிடத்திலே துவேஷம் பாராட்டினாலோ அவன் மூடன். சம்சாரயதி கிருத்தியானி சர்வத்திர விசிகித்சதே. எதிலும் சந்தேகம் இருக்கிறது. வாழ்க்கையே அடிப்படை ஆதாரமாக கொண்டது நம்பிக்கை தான். ஆனால் எதெடுத்தாலும் சந்தேகிக்கிற இல்லையோ, பிள்ளைகளுக்குள்ள சந்தேகம், கணவன் மனைவிக்குள்ள சந்தேகம், இப்படி எல்லாரிடத்துலையும் சந்தேகம் வளர்ந்துன்னு போனா, அதுவும் இன்னைக்கு இருக்கிற புதிய தலைமுறையெல்லாம் எங்க நாழியாச்சே போயிட்டு வந்தியேன்னு கேட்டா சந்தேகமான உதிக்கிறான். நீ போயிட்டு வந்துட்டியே, மணி ஆறுதே பத்தாறுதே, எங்க போயிட்டு வந்தியோன்னா போயிட்டு வந்துரு, என்கிட்ட உனக்கு நம்பிக்கை வேணும் அப்படின்னு முதல்ல பிள்ளையோ பொண்ணோ பேச ஆரம்பிக்கிறது இல்லையோ. அதனால இந்த நாள்ல தான் சந்தேகமே இல்லாத இருக்கணும். சந்தேகம் இல்லாத இருக்கிறதான்னு ஒரு ஒரு பெத்தவளுக்கும் பயமா தான் இருக்கும். இருந்தாலும் சந்தேகம் இல்லாத இருந்துதான் ஆகணும். என்ன சந்தேகப்பட்டோம்னுட்டா அதனால என்ன வந்துருமோ குடும்பத்துல பிரச்சனை நமக்கு தோன்றது. அதனால சந்தேகமும் இருக்கணும், சந்தேகம் இல்லைன்னு காட்டிக்குவான்னு காட்டிக்கணும்னு வச்சுங்கோ.
இருக்கவே கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கும் பிள்ளை இருக்கு, பொண்ணு இருக்கு, பார்த்துப்போம். அதனால யாரா இருந்தாலும் சந்தேகமே பட போறது இல்லை. ஆனா சந்தேகப்படுறோங்கிறது யாரும் காட்டிக்க கூடாது. நீ போயிட்டு வந்திருக்கியே, இங்க போனியா அங்க போனியான்னு கேட்கறத விட எங்க போயிட்டு வந்தேன்னு கேட்கறது மேல்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோரா, வள்ளிமலா கரோரா, கத்தியம்பேஸ்வரர்.